வணக்கம். நிறைய சாதிக்கணும்னா நிறைய வேலை செய்யணும்னு நாம நினைக்கிறோம் இல்லையா? ஆனா கம்மியா வேலை செஞ்சு நிறைய சாதிக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போறது அதை பத்தி தான். கேரி கெல்லரோட The One Thing புத்தகத்துல இருந்து ஒரு ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு உண்மையை பத்தி தான் நாம ஆழமா பார்க்க போறோம். வாங்க, இந்த ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நாம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ஜெயிக்கணும்னா நிறைய வேலை செய்யணும், ஓயாம உழைக்கணும், அப்படிதானே? ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நாம நம்புற இந்த விஷயமே நம்ம வெற்றிக்கு ஒரு தடையா இருந்தா என்ன பண்றது? நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய வெற்றிகளை அடைய நாம செய்ய வேண்டியது ரொம்ப குறைவான வேலைதான்னு சொன்னா எப்படி இருக்கும்? இந்த ஒரு கேள்வி நாம ப்ரொடக்டிவிட்டி பத்தி வச்சிருக்கிற எல்லா எண்ணங்களையும் அப்படியே தலைகீழா மாத்த போகுது. சரி, இந்த ஐடியாவோட மையக்கருத்து என்னன்னு பார்க்கலாம். பெரிய வெற்றியை அடையணுமா? அப்போ உங்க நீளமான டு டூ லிஸ்ட முதல்ல மறந்துடுங்க. அதுக்கு பதிலா நீங்க செய்ய நினைக்கிற 100 விஷயங்கள்ல எது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த ஒரே ஒரு விஷயமோ அதை கண்டுபிடிக்கிறது தான் இங்க அசல் ரகசியமே. சிட்டி ஸ்லிக்கர்ஸ்னு ஒரு பழைய ஹாலிவுட் படம் இருக்கு. அதுல வர்ற ஒரு சின்ன உரையாடல் இந்த புத்தகத்தோட முழு சாராம்சத்தையும் அப்படியே அழகா சொல்லிரும். வாழ்க்கையோட ரகசியமே என்னன்னா, உங்களுக்கு எது ரொம்ப முக்கியமான அந்த ஒரே ஒரு விஷயமோ அதை கண்டுபிடிச்சு உங்க முழு கவனத்தையும் சக்தியும் அதுல போடுறது தான். மத்த எல்லாமே அதுக்கப்புறம் தான். இங்க ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். உங்க ஃபோக்கஸ சுருக்கணும்னு சொல்றதுக்கு அர்த்தம் நீங்க சின்னதா யோசிக்கணும்னு இல்ல. அதுக்கு பதிலா உங்க சக்தியையும் கவனத்தையும் 100 வெவ்வேறு திசைகள்ல சிதற விடாம ஒரு லேசர் மாதிரி ஒரே ஒரு புள்ளியில, அதாவது அந்த மிக முக்கியமான ஒரு விஷயத்துல குவிக்கணும். உங்க கவனம் எந்த அளவுக்கு குறுகியதா இருக்கோ அந்த அளவுக்கு உங்க சக்தி பல மடங்கா பெருகுது. சரி, ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கவனம் வச்சா அது எப்படி இவ்ளோ பெரிய மாற்றத்தை உருவாக்கும்? இத சமச்சிக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. அதுதான் டாமினோ எஃபெக்ட். ஒரு சின்ன ஆரம்பம் எப்படி ஒரு பிரம்மாண்டமான தொடர் விளைவை ஏற்படுத்துதுன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. எந்த ஒரு பெரிய மாற்றமா இருந்தாலும் சரி, அது வரிசையா விழுகிற டோமினோ மாதிரி தான் ஆரம்பிக்கும். முதல் டோமினோவை மட்டும் சரியா தட்டி விட்டா போதும், மத்ததெல்லாம் தானா விழ ஆரம்பிச்சிடும். இந்த சிம்பிளான உதாரணம் வெற்றிங்கிறது எப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா உருவாகுதுன்னு நமக்கு அழகா காட்டுது.
இங்கதான் விஷயமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இது சும்மா ஒரு தொடர்வினை மட்டும் கிடையாதுங்க, இது ஒரு ஜியாமெட்ரிக் ப்ரொக்ரஷன். அதாவது ஒவ்வொரு டாமினோவும் தன்னை விட 50% பெரிய அடுத்த டாமினோவை கூட தள்ளிவிட முடியுமா? இதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்க செய்யற ஒரு சின்ன ஆனா சரியான ஒரு வேலை போக போக நீங்க கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய சக்தியை உருவாக்கும்.
இந்த எஃபெக்டோட பவரை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். வெறும் 2 இன்ச்சு டாமினோல ஆரம்பிக்கிற ஒரு வரிசை, அதோட 18வது டாமினோ பைசா கோபுர உயரத்துக்கு இருக்கும். 31வது டாமினோ எவரெஸ்ட் சிகரத்தை விட உயரமா இருக்கும். அப்பாப்பா, 57வது டாமினோ அது நிலாவுக்கே போயிடுமா. இதுல இருந்து என்ன தெரியுது? சின்னதா ஆனா கவனம் சிதறாம நாம செய்யற முயற்சிகள் காலப்போக்குல நாம நம்பவே முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமான வெற்றிகளா மாறும்.
அப்போ இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, பெரிய பெரிய வெற்றிகள் எல்லாம் ஒரே ராத்திரியில வர்றதில்ல. அது ஒண்ணுக்கொன்னு தொடர்பா படிப்படியா தான் உருவாகுது. நீங்க செய்ய வேண்டியது உங்களோட முதல் டாமினோவை கண்டுபிடிக்கிறது தான். அதாவது எந்த ஒரு வேலையை செஞ்சா மத்த எல்லா வேலையும் சுலபமாகுமோ இல்ல தேவையே இல்லாம போகுமோ அந்த ஒரு வேலையை கண்டுபிடிச்சு அதை மட்டும் செய்யுங்க. மத்ததெல்லாம் தானா நடக்கும்.
சரி, இந்த கொள்கையை நாம ஏன் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறோம்? நம்ம ப்ரொடக்டிவிட்டியை கெடுக்கிற சில பொய்கள் இருக்கு. வாங்க அதை ஒன்னொன்னா உடைக்கலாம். அதுல மொத பொய், நாம செய்யற எல்லா வேலைக்கும் ஒரே அளவு முக்கியத்துவம் இருக்குன்னு நாமளே நினைச்சுக்கிறது தான்.
கோட்டே சொன்ன இந்த ஒரு வரி நம்ம தப்பா அப்படியே சுட்டி காட்டுது. மிக முக்கியமான விஷயங்கள் முக்கியம் இல்லாத விஷயங்களால பாதிக்கப்படக்கூடாது. சிம்பிளா சொன்னா, சின்ன சின்ன அவசரமான வேலைகள்ல நம்ம நேரத்தை வீணடிக்கும் போது நம்மளோட உண்மையான பெரிய லட்சியத்தை அடைய முடியாம போயிடுது.
இது நம்ம நிறைய பேர் தினமும் சந்திக்கிற ஒரு பிரச்சனை தான். நாள் முழுக்க ஒரே ஓட்டமா இருக்கும், பயங்கர பிஸியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனா நாள் கடைசியில திரும்பி பார்த்தா நம்ம பெரிய கோலை நோக்கி ஒரு அடி கூட முன்னாடி போயிருக்க மாட்டோம். ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பிஸியா இருக்கிறதும் ப்ரொடக்டிவா இருக்கிறதும் ஒண்ணு கிடையாது. இந்த வித்தியாசத்தை இங்க பாருங்க, உங்களுக்கே புரியும். இடது பக்கம் இருக்கிறது நம்ம எல்லாரோட குழப்பமான நீளமான டூ do list. எது முக்கியம் எது முக்கியம் இல்லைன்னு ஒரு கிளாரிட்டியே இருக்காது. ஆனா வலது பக்கம் இருக்கிறது ஒரு நோக்கத்தோட எது முக்கியம்னு பிரிச்சு உருவாக்கப்பட்ட சக்சஸ் லிஸ்ட். இது வெறும் லிஸ்ட் இல்ல, உங்க வெற்றிக்கு வழிகாட்டுற ஒரு மேப்.
அப்போ இந்த குழப்பத்திலிருந்து வெளியே வந்து அந்த சக்சஸ் லிஸ்ட்டை எப்படி உருவாக்குறது? அதுக்கு தான் இந்த 80/20 ரூல் இல்லைன்னா பரேட்டோ கொள்கை உதவுது. சிம்பிளா சொன்னா உங்களுக்கு கிடைக்கிற 80% ரிசல்ட் நீங்க போடுற 20% உழைப்புல இருந்து தான் வருது. அப்போ நம்ம வேலை அந்த 20% முக்கியமான வேலைகளை கண்டுபிடிச்சு அதுல மட்டும் கவனம் செலுத்துறது தான்.
இது சும்மா ஏதோ ஒரு தியரி கிடையாது. இது வாழ்க்கையிலையும் பிசினஸ்லயும் திரும்ப திரும்ப நிரூபிக்கப்பட்ட ஒரு விதி. செல்வம், சொத்து, கஸ்டமர் கம்ப்ளைண்ட்ஸ், சாஃப்ட்வேர் பக்ஸ்னு எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த 80-20 பங்கீட்டை நீங்க பார்க்கலாம். அந்த முக்கியமான 20% கண்டுபிடிச்சு அதுல உங்க முழு சக்தியும் போடுறது தான் ஜெயிக்கிறதுக்கான ஒரே வழி. வாங்க அடுத்த பொய்க்கு போலாம். நம்மளோட வெற்றிக்கும் கவனத்துக்கும் மிகப்பெரிய எதிரியா இருக்கிற ஒரு விஷயம் இது. அதாவது Multitasking. ஒரே நேரத்துல பல வேலைகளை செய்யறது நல்லது, அது நம்ம திறமையை காட்டுதுன்னு நாம நினைக்கிறோம் இல்லையா? அது ஒரு பெரிய பொய்.
2000 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ரோமானிய பழமொழி சொல்லுது பாருங்க, ஒரே நேரத்துல ரெண்டு வேலையை செய்யறது ரெண்டையுமே செய்யாம இருக்கிறதுக்கு சமம்னு. உண்மைதாங்க, நம்ம மூளை அப்படிதான் வேலை செய்யும். ஒரே நேரத்துல ஒரு விஷயத்துல மட்டும்தான் அதால உண்மையா கவனம் செலுத்த முடியும்.
இங்க பாருங்க, விஷயம் ரொம்ப சிம்பிள். நம்ம Multitasking பண்றதா நினைக்கும் போது நம்மள ரொம்ப திறமையானவரா நினைச்சுக்கிறோம். ஆனா ரிசர்ச் என்ன சொல்லுது தெரியுமா? மல்டி டாஸ்க் பண்றவங்க தான் எல்லாத்துலயும் மோசமா பெர்ஃபார்ம் பண்றாங்களாம். அவங்க கவனம் ரொம்ப ஈஸியா சிதறிடும், தப்பு பண்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகம்.
உண்மையில இந்த மல்டி டாஸ்கிங்கிற வார்த்தை மனுஷங்களுக்காக உருவாக்கப்பட்டது இல்ல, அது கம்ப்யூட்டர்களுக்காக உருவாக்கப்பட்டது. ஒரு கம்ப்யூட்டரோட CPU மாதிரி தான் நம்ம மூளையும். ஒரே நேரத்துல ஒரு வேலையில தான் கவனம் செலுத்த முடியும். நாம மல்டி டாஸ்க் பண்றதை நினைக்கும் போது நிஜத்துல ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு ரொம்ப வேகமா தாவிக்கிட்டே இருக்கும். அப்படி ஒவ்வொரு தடவை தாவும் போதும் நம்ம நேரத்தையும் மனசக்தியும் நம்ம இழந்துகிட்டே இருக்கோம். சரி, நம்ம வெற்றிக்கு தடையா இருந்த பொய்களை எல்லாம் இப்போ உடைச்சிட்டோம். இப்போ இந்த ஐடியாவை எப்படி உண்மையிலேயே பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். அதாவது மத்த எல்லாத்தையும் விட முக்கியமான அந்த ஒரே ஒரு விஷயத்தை நாம எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஒரு சிம்பிளான வழி இருக்கு. இத எக்ஸ்ட்ரீம் பரேட்டோன்னு சொல்லலாம். உங்க நீளமான டூ லிஸ்ட் எடுங்க. அதுல ரொம்ப முக்கியமான 20% வேலைகளை மட்டும் தனியா எடுங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு சின்ன லிஸ்ட் இருக்கும். இப்போ அந்த லிஸ்ட்ல இருந்து மறுபடியும் 20% முக்கியமான வேலைகளை மட்டும் எடுங்க.
இப்படியே செஞ்சுக்கிட்டே வாங்க. கடைசியில உங்க லிஸ்ட்ல ஒரே ஒரு விஷயம் மட்டும் மிச்சம் இருக்கிற வரைக்கும் இத தொடருங்க. எது முக்கியம்னு முடிவு பண்றதுல கொஞ்சம் கூட இரக்கம் காட்டாதீங்க. கடைசியில நீங்க செய்ய வேண்டிய அந்த மிக முக்கியமான ஒரு வேலை, அதாவது உங்களுடைய முதல் டொமினோ எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த ஒரு வேலை தான் மத்த எல்லாத்தையும் விட பெரிய தாக்கத்தை உருவாக்கும்.
கடைசியா இந்த புத்தகத்தோட ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு கருவிய, அதாவது கவனக்குவிப்பு கேள்விய உங்ககிட்டயே விட்டுட்டு போறேன். நான் செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயம் என்ன, அதை செய்வதன் மூலம் மற்ற எல்லாமே சுலபமாகவோ அல்லது தேவையே இல்லாததாகவோ ஆகிடும். உங்க வேலை, உங்க ஹெல்த், உங்க ரிலேஷன்ஷிப்ஸ்னு வாழ்க்கையோட எந்த பகுதியா இருந்தாலும் சரி, இந்த கேள்வியை உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க. உங்க முதல் டாமினோவை கண்டுபிடிக்க இதுதான் வழி. உங்களுடைய அசாதாரணமான வெற்றிக்கான பாதை இந்த ஒரு கேள்விக்கான பதில்ல இருந்து தான் ஆரம்பிக்குது.